Tube Tamil வணக்கம். ஈரான் போரின் மதிய நேர அதிர்வலைகள். அமெரிக்காவிற்கு படைத்தளத்தை வழங்க முடியாது ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்கு என்று பிரிட்டன் பின்வாங்கல். அமெரிக்காவினுடைய போர் சர்வதேச ரீதியாக அனுமதிக்கப்பட்ட ஒன்று அல்ல என்று பிரிட்டன் கூறியிருப்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு விழுந்திருக்கின்ற மிகப்பெரிய இடியாக இருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவினுடைய கூட்டாளிகளும் அமெரிக்காவை விட்டு விலகி கொண்டிருக்கின்றார்கள். அற்ற நீர் குளத்து அறுநீர் பறவைகள் போல இவர்கள் பறந்து கொண்டிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுடன் உறவு வைத்து ஐரோப்பாவை கைவிட்ட பின்னதாக அவர் முன்னெடுக்கின்ற போருக்கு அவருக்கு உதவி செய்யாமல் மெல்லென இவர்கள் பின்வாங்க தொடங்கி இருப்பதானது அடிக்கு அடியான ஓர் எதிர் அடியாக இருக்கின்றது. இந்து சமுத்திர பிராந்தியத்தில் மொரீசியஸை அண்டி இருக்கின்ற சகோஸ் தீவு என்கின்ற தீவு அமெரிக்கா பிரிட்டன் இணைந்திருக்கின்ற படைத்தளமாகும். மத்திய கிழக்கின் மீது தாக்குதலை நடத்துவதாக இருந்தால் இந்த தீவை பயன்படுத்தலாம் என்பதற்காக குடியேற்ற காலத்தில் இருந்தே பிரிட்டன் வைத்திருந்து இதை மொரீசியஸிடம் ஒப்படைத்தாலும் இப்பொழுதும் பிரிட்டனினுடைய கைகளில் தான் இருக்கின்றது. இந்த இடத்தில் இருந்து ஈரான் மீதான தாக்குதலை நடத்தலாமா, நடத்தக்கூடாது? ஈரான் மீதான தாக்குதலுக்கு சர்வதேச ரீதியான அனுமதியை பெறவில்லை. 2003ஆம் ஆண்டு சதாம் ஹுசேன் மீதான தாக்குதலை நடத்துவதற்கு சதாம் ஹுசேனிடம் கேடு விளைவிக்கும் ஆயுதங்கள் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் அனுமதி பெற்ற பின்னர் போரை தொடங்கியது அமெரிக்கா. அப்பொழுது உலக நாடுகள் பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் என்று சென்றன. ஆனால் இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அனுமதி இல்லாமலே மத்திய கிழக்கு போருக்கு சென்றிருக்கின்ற அமெரிக்காவை ஆதரித்து அவர்களுக்கு தங்களுடைய தளத்தை கொடுக்க முடியாது என்றும், அப்படி ஒரு தளத்தை கொடுக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு பிரிட்டன் அரசினுடைய அனுமதி வேண்டும் என்றும், அந்த அனுமதி இல்லை என்றும் பிரிட்டன் கூறியிருப்பதானது அமெரிக்காவினுடைய போர்க்களத்தில் ஏற்பட்டிருக்கின்ற கள நெருக்கடியாக இருக்கின்றது. அதேவேளை இரண்டு பிரிட்டன் பிரஜைகளை ஈரான் பிடித்து சிறையில் தள்ளி இருக்கின்றது. இந்த இரண்டு பேரும் உளவாளிகள் என்று ஈரான் கூறியிருக்கின்றது. இவர்கள் உளவாளிகள் கிடையாது. ஆர்ஜர்பைஜானில் இருந்து ஈரானுக்குள் வந்த இவர்கள் அங்கிருந்து மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்து பாகிஸ்தான் சென்று ஆஸ்திரேலியா வரை பயணிக்கின்ற ஒரு சுற்று பயணிகள் என்றும், இவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்றும், இத்தகைய செயலானது மிகவும் தவறானது என்று பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வீட் கூப்பர் ஆத்திரமாக கருத்துரைத்திருக்கின்றார். இந்த அபாயம் மேலும் தொடரப்போவதை உணர்ந்து போலந்து நாட்டினுடைய பிரதமர் டொனால்ட் டுஸ்க் உடனடியாக போலந்து பிரஜைகள் ஈரானில் இருந்து வெளியேறும்படியும், எந்த காரணம் கொண்டும் ஈரானுக்குள் இப்போதைய போலந்து மக்கள் நுழைய வேண்டாம் என்றும் அவசரமாக அறிவித்திருக்கின்றார். ஈரானுக்குள் சென்றால் ஆபத்தில் மாட்டிக்கொள்ள நேரிடும் என்பது இதனுடைய கருத்தாகும். ஈரானுக்கு எதிரான போருக்கு ஐக்கிய நாடுகள் சபை ஆதரவில்லை, அதுபோல உலக நாடுகள் ஆதரவில்லை, மத்திய கிழக்கிலும் ஆதரவில்லை, ஐரோப்பாவும் ஆதரவாக இல்லை, ஒரே ஒரு நண்பனாகிய பிரிட்டனும் ஆதரவாக இல்லை, நண்பனாக திரைமறைவில் இருந்த ரஷ்யாவும் ஆதரவாக இல்லை.
இந்த நிலையில் தன்னந்தனியனாக போரை முன்னெடுக்க வேண்டிய நிலையில் அமெரிக்கா இருக்கின்றது. இதனால் அமெரிக்க அதிபர் மெல்லிய தளர்வு நிலை அடைந்து ஈரானினுடைய பேச்சுக்கள் முன்னேற்றகரமாக செல்லுகின்றன என்றும் 10 நாட்கள் செல்லும் தாக்குதல் நடைபெறுவதாக இருந்தால் என்று கூறியிருக்கின்றார். நேற்றைய செய்தியில் அமெரிக்காவினுடைய CNN மிரட்டல் விடுவது போல இந்த வார விடுமுறை தாக்குதல் நடைபெறும் என்று கூறியிருந்ததும் உலகம் முழுவதிலும் அந்த செய்தி வெளியாகி இருந்த வேளையில் இப்பொழுது சிறு அளவிலான தாக்குதல், அதுவும் பேச்சுவார்த்தை சரியாக முடியாவிட்டால் தாக்குதல் என்ற இடத்திற்கு அமெரிக்கா பின்வாங்கி இருப்பதானது களத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த 24 மணி நேர மாற்றமாகும். இந்த நிலையில் ஈரான் தன்னுடைய அணுகுண்டு உருவாக்க இடங்கள் எல்லாவற்றையும் கடுமையான பாதுகாப்பு அரண்களை ஏற்படுத்தி கொங்கிரீட் சுவர்களை ஏற்படுத்தி அவற்றை பாதுகாக்கும் பணிகளை முன்னெடுத்திருக்கின்றது. அவற்றில் இருந்து அணு கதிர்வீச்சு வெளிப்படுமாக இருந்தால் அது ஒட்டுமொத்த ஈரானுக்கும் ஆபத்தாக அமையும் என்பதனால் அதற்கான துரித முயற்சிகள் நடைபெறுகின்றன. ஈரான் அணுகுண்டு உருவாக்கத்தில் அமெரிக்கா நினைத்ததை விட வெகு தொலைவிற்கு வந்துவிட்டது என்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இதுபோலதான் செர்னாபோல் என்கின்ற அணுசக்தி உலையானது உக்ரைனில் உடைக்கப்பட்ட பின்னதாக அதன் மீது இரும்பினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மூடி போட்டு அது மூடப்பட்டிருக்கின்றது. அது போன்ற ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் ஈரானினுடைய அதிநவீன ஏவுகணைகள் நிலத்தடி அறைகளுக்குள் மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவைகள் சேதமடையாமல் இருப்பதற்காக ஓமான் குடா பகுதியில் ரஷ்யாவுடன் இணைந்து போர் பயிற்சிகள் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே ஈரான் வெனிசுலா போல உறங்கி கிடக்க அதிகாரத்தை இழக்க என்ற கதை விடாத நிலையில் முற்று முழுதாக விழிப்பு நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் அமெரிக்காவிற்கு சிக்கலாக இருக்கின்றது. அமெரிக்கா இந்த போர் விவகாரத்தில் எடுத்துக்கொண்ட தாமதம், ஒவ்வொரு நாள் தாமதமும் அமெரிக்காவிற்கு எதிராக விவகாரம் திசை திரும்பிக் கொண்டிருக்கின்றது. ஈரானை பெரும் போரொன்றிற்கு தயார்படுத்தி கொண்டிருக்கின்றது ஈரானிய அரசு. இதனால் ஈரான் என்கின்ற பாரிய நாட்டை எப்படி தாக்குவது என்று தெரியாத நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய வியூகத்தை நடத்துவதற்காக நேற்று வெள்ளை மாளிகையில் அவசர கூட்டம் ஒன்றும் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் இருக்கின்ற பெரும் சிக்கல், போரை தொடங்காவிட்டால் அமெரிக்காவிற்கு அவமானம், போரை தொடங்கினால் மத்திய கிழக்கிற்கு பேரழிவு, இந்த இரண்டிற்கும் இடையே சர்வதேச நாடுகளினுடைய எதிர்ப்பு என்று முக்கோண நிலை ஒன்று உருவாகி இருக்கின்றது. இந்த முக்கோண நிலையானது போர் ஒன்று ஆரம்பிக்காமல் அமைதியான வழியில் பிரச்சனை தீருமாக இருந்தால் அது அகில உலகத்திற்கும் நன்மையாக அமையும் என்றால் அது மிகை கூற்று அல்ல. அதை நோக்கி உலகத்தை கொண்டு நகர்த்தும் வேலைகளை சீனா, ரஷ்யா மேற்கொள்ளுமா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.